உட்காருப்பா, உட்காரு, நீ சொல்லியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க? அவ்வளவு மோசமாவா போச்சு?
மதுரையில் மழை தொடர்பான பிரச்சினைகள் பல இருந்தும் மாநகராட்சி சரியாக பணியாற்றவில்லை என்றும் தூய்மை பணிகள் கூட சரிவர நடைபெறாமல் தனது 45வது வார்டு மக்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என அதிமுக கவுன்சிலர் சண்முகவள்ளி அவர்கள் ஆதங்கம் தெரிவித்திருக்கிறார். தனது பகுதியின் குடிநீர் பிரச்சினைகளை கூட விவாதிக்க மாமன்ற கூட்டத்தில் வாய்ப்பளிக்காமல் 4 நிமிடத்தில் மாமன்ற கூட்டம் முடித்து வைக்கப்பட்டதாக தர்ணாவில் ஈடுபட்டார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மாமன்ற கூட்டம் நடைபெறும் அறையின் விளக்குகள் அணைக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சி என்பதால் ஆளும் கட்சி இப்படி நடந்து கொள்கிறது எனவும் மக்கள் பிரச்சினைகளை சொல்லக்கூட அனுமதி இல்லையா என்று கேட்டு அவர் ஆதங்கப்பட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு தடவை சேர்மனு, மண்டல குழு தலைவர் எல்லாத்துலயும் இருந்தவங்க.
மண்டல தலைவர் இது வரைக்கும் இப்படி இல்லை. நிஜமா இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்துருந்துச்சுன்னா நான் இந்த தடவை இந்த மாதிரி நின்றுக்கவே மாட்டேன்.
இப்ப கடைசியா கமிஷன் அம்மாவை பார்ப்போம்.
இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா அவ்வளவு ஒரு கேவலமா இருக்கு.
கமிஷன் உங்களோட முன்னிலையில நீங்க தான் கமிஷனர் அம்மாவை பார்த்து
வார்டுக்குள்ள போக முடியல. மக்கள் அவ்வளவு ஒரு அசிங்கம். என்ன சீனியர்னு சொல்லிட்டு எந்த வேலையும் நடக்கலன்னா என்ன அர்த்தம்? நாளை கழிச்சு எப்படி இது தீபாவளி வருது, எப்படி மக்கள் தீபாவளி கொண்டாட?
5 வருடம் கவுன்சிலர் சாக்கடைக்குள்ள கொண்டாடுவாங்க.
சாக்கடையில அந்த பக்கம் போனா மூக்க பிடிச்சிட்டு போற மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் இருக்கு. அவ்வளவு பிரச்சனை.
இல்ல, இவங்களுக்கு ரொம்ப மோசம்ங்க.
எனக்கு ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசம் இருக்கிறதுல அவங்களுக்கு தான் ரொம்ப மோசம்.
நம்ம வார்டு பரவாயில்ல.
இல்லாட்டி நம்ம வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கவங்கன்னா பரவாயில்ல,
சரி, கமிஷன் பார்ப்போம்.
எப்படியோ நடக்குதுன்னு.
இல்ல, 5 தடவை கவுன்சிலரா இருக்காங்க, ஒரு தடவை சேர்மனா
கமிஷனர் பார்ப்போம்.
மண்டல தலைவரா இருந்திருக்கேன், நிலைக்குழு தலைவரா இருந்திருக்கேன், எல்லாமே இருந்திருக்கேன்.
இருக்காங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை. இவங்களுக்கே இந்த நிலைமைனா அப்ப எங்களுக்கெல்லாம் எந்த நிலைமை?
எனக்கே இந்த நிலைமைனா பாருங்க.
சரி, இப்ப நம்ம கமிஷனர் அம்மாவை பார்ப்போம்.
உங்க மூலியமா பாத்துருவோம்டா.
கடைசியா
கடைசி ஒரு பாத்துருவோம்,
இந்த ஒரு தடவை தான் கடைசி.
பார்த்து இன்னைக்கு பார் ஃபுட்டிங்ல வேலையை முடிச்சாங்கன்னா பாப்போம், இல்லாட்டி கண்டினியூ பண்ணிடுவோம் எல்லாரும் சேர்ந்து.
பார்ப்போம், பேசுவோம்.
உங்கள்கிட்ட நான் எவ்வளவு நாள் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாமா, இல்லைன்னு சொல்லலையே.
அப்ப கடைசி என்னால முடியாத பட்சத்துக்கு தான் நான் இதுல இருக்கேன்.
ஏமா, நேத்து கூட பேசுனீங்கல்ல, நேத்து கூட தான் பேசுனீங்கல்ல.
நேத்து கூட பேசியிருக்கேன். நேத்து கூட கமிஷனருக்கு என்னோட இதை அனுப்பி இருக்கேன். ஒவ்வொரு ஏரியாலையும் இருந்து கமிஷனரோட வீட்டு வாசல்ல நான் கண்டிப்பா உட்காருவேன்.
இதாம இப்ப உங்களோட அத்தாட்சியில தான் இப்ப போறோம்ப்பா.
ஏன்னா நீங்க தான் பொறுப்பு, நீங்க தான் பொறுப்பு, அவ்வளவுதான். அப்படி இல்லையா நான் இருக்கேன், எனக்கு வேலை நடக்கணும், அவ்வளவுதான்.
வாங்கம்மா, எல்லாரும் வாங்க, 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 போவோம், வாங்க வாங்க.